ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி தக்காளி சாதம் தான் பண்ண போகிறேன். டேஸ்ட் வைஸ் அட்டகாசமாக இருக்கும், ரொம்பவே சிம்பிளும் கூட. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். ஒரு கடாயில் வந்து 1.5 குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு, சின்ன பீஸ் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அதுக்கப்புறம் அந்த ரோஜா பூ, கல்பாசி, பிரிஞ்சி இலை இதெல்லாம் வந்து குட்டி குட்டியாக வந்து சேர்த்திக்கலாம். ஃப்ளேவருக்காக தான் அதிகமாக சேர்த்துனோம்னா அதோடைய காரத்தில் வந்து டேஸ்ட் வந்து மாறிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே சேர்த்துக்கலாம். அதோட ஒரு 4 வரமிளகாய் சேர்த்திக்கலாம். கிள்ளி போடாமல் அப்படியே முழுசு முழுசாக சேர்த்துக்கலாம். கிள்ளி போட்டால் அதோட ஸ்பைசஸும் அதில் சேர்ந்துடும். கிள்ளி போடாமல் அப்படியே சேர்த்திங்கன்னா அது ஸ்பைசஸ் வந்து கம்மியாக தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வந்து பச்சை வடை போக நல்லா கிளறிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வணங்கி வந்துடணும், நறுக்கு நறுக்குன்னு இருக்கக்கூடாது. பச்சை வடை போக இஞ்சி பூண்டு நல்லா வணங்கினதுக்கப்புறம் ஒரு 4 தக்காளி பழம் பெரிய சைஸில் வந்து நல்லா கையிலேயே நல்லா கரைச்சி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். அதோட கூட ஒரு 2 கொத்து கருவேப்பிலை, அப்புறம் 3 பச்சை மிளகா வந்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த ஸ்டேஜில் வந்து கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் சேர்த்திங்க அப்படின்னா ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஸ்பைசஸ்க்கு வந்து ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா எடுத்துருக்கிறேன். கரம் மசாலா வந்து ஜஸ்ட் அந்த ஃப்ளேவருக்கு தான். ரொம்ப போட்டிங்கன்னா அதோடைய காரம் வந்து அதிகமாக வந்துச்சு அப்படின்னா டேஸ்ட் வந்து அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆயிரும், குழந்தைங்களாம் சாப்பிட மாட்டாங்க. ஸோ வந்து கரம் மசாலா வந்து எப்போவுமே கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, அதிகமாக எடுத்துக்காதீங்க. அதெல்லாம் போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரைக்கும் இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தலையும் சும்மா ஒரு 2 கொத்துக்கு வந்து புதினா தலையும் சேர்த்திக்கோங்க. ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். சேர்த்து நல்லா கிளறி விட்டிங்க அப்படின்னா அவ்வளோதான், தக்காளி சாதம் கிளறதுக்கு கிரேவி வந்து தயாராகிருச்சு. இந்த மாதிரி வச்சிங்கன்னா டேஸ்ட் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து ரொம்பவே சூப்பரான ரெசிபின்னு சொல்லுவேன். அந்தளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சாதம் வந்து நான் ஆல்ரெடி வடித்து நான் வந்து இதை நல்லா உதிரி உதிரியாக வந்து வடித்து எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி தான் வடிக்கணும். நல்லா ஆற வச்சும் வச்சுருக்கிறேன். இதோட வந்து நமக்கு அந்த கிரேவி சேர்த்து நல்லா கிளறி கிளறி கிளறிக்கலாம். கலருக்கு வந்து நான் எதுவுமே சேர்க்கலை, காஷ்மீர் தூள் அந்த மாதிரி எதுவுமே சேர்க்கலை. போட்ட அந்த மஞ்சத்தூள் வரமிளகாய் தூளோட அந்த கலர் மட்டும்தான். கலர் கம்மியாக இருக்குன்னு சொல்லி பார்க்காதீங்க. டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோட மீண்டும் சந்திக்கிறேன். பாய்.